நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான செட்டிநாடு ஸ்பெஷல் kandarappam. எப்படி வந்து ட்ரெடிஷ்னலாக ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும். மூணு நாள் வரைக்குமே இது வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகாது. ரொம்ப சரியான அளவில் பண்ணுனா ரொம்ப ஆயிலும் இது குடிக்காது. ஸோ இதனோட உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக்கிங் சோடாலாம் எதுவுமே போட மாட்டோம். ஃபெர்மெண்டேஷனுக்கு விட்டுட்டு நம்ம அப்படியே சாப்பிட்லாம். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு பச்சரிசி ஒரு கப் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உளுந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு இது ரெண்டும் ஒரு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் இதெல்லாம் போட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவிக்கலாம். ஸோ இது மாதிரி நம்ம டிரான்ஸ்பரண்ட்டாக வர வரைக்கும் நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா இதில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் நீங்கள் வந்து நல்லா ஊற வச்சுக்கணும். இதுக்கப்புறம் தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சுக்கணும். இதில் பார்த்திங்கன்னா தண்ணி நம்ம நிறைய ஊற்றி அரைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வெல்லம் போட போகிறோம், தேங்காயெல்லாம் போட போகிறோம். அப்போ தண்ணி விட்டுரும். முதல்ல மிக்சியில் போட்டுட்டு நம்ம வந்து என்ன பண்ணலான்னா கரகரப்பாக அரைச்சிக்கலாம். இதுலேயே பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றி தான் அரைக்கணும். நம்ம வடைக்கு எப்படி அரைப்போமோ அது மாதிரி. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வெல்லம் ஒரு கப் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் தேங்காய் இதெல்லாம் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிடணும். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். சொல்லப்போனால் ஒரு தோசை பேட்டர் மாதிரி இருக்கணும். தோசைக்கு மாவு அரைக்கிற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நீங்கள் அதை ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டாக. இப்போ ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி போட்டுட்டு நம்ம என்ன பண்ணலான்னா மூடி வச்சுட்டு ஒரு ஆறு மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரத்தில் நல்லா புளிச்சிடும் அந்த வெள்ளமெல்லாம் இருக்கிறதுனால. ஸோ இப்போ பாருங்கள், இதுதான் வந்து ஒரு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சின்னு சொல்லலாம். முதல்ல ஊற்றி பாருங்கள். ஸோ உங்களுக்கு கெட்டியாக இருக்க மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். ஒரு நாள் டீப்பான அயன் கடாய் எடுத்துக்கலாம். இதில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கரண்டி மாவு அப்படியே ஊற்றிடணும். ஊற்றுனதுக்கப்புறம் அதே வந்து கீழேருந்து மேலே எலும்பி வரும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம பூரிக்கு பண்ணுற மாதிரியே மேலே எண்ணெயை தெளித்து விட்டிங்க அப்படின்னா நல்லா உப்பி வந்துடும். இந்த மாதிரி ஸ்டேஜில் வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் இதை ஃபெர்மெண்டேஷனுக்கு விடாமையும் பண்ணலாம். பட் விடாமல் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் பேக்கிங் சோடா போடுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வேணால், ட்ரெடிஷ்னலாக பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இது மாதிரி பண்ணுங்கள். இன்ஸ்டண்ட்டாக பண்ணும்போது பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இது ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு பதத்தில் வருதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இதே மாதிரியே ஒரு நான் மூணுலேருந்து நாலு தடவை நம்ம ஊற்றி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடாய் அப்படின்னா நீங்கள் ஒன்று வந்து ஓரளவுக்கு பெருசாக ஊற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து சின்ன சின்னதாக வந்து ஊற்றியும் எடுத்துக்கலாம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா ஊற்றி எடுக்கிறது ரொம்ப முக்கியம். இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம ஒன்று ஊற்றி மேலே வந்ததுக்கப்புறம் இன்னொன்று ஊற்றிடலாம். ஸோ அப்படி கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக கிறிஸ்பியாக அப்படியே ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுட்டிங்க அப்படின்னா அது ஆயில் இருந்தால் கூட அப்சர்வ் பண்ணிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா நம்ம சாப்பிடும்போது ஒரு அதிரசம் சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். ஹீட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நீங்கள் ஊற்றணும். ஸோ மேலே வந்ததுக்கப்புறம் வந்து மீடியம் டு ஹையில் வச்சுக்கலாம். அதாவது மீடியமில் இருந்தால் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், ரொம்ப சீக்கிரமாக வந்து தீஞ்சு போகாது. ஸோ உள்ளே பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி வந்து கிடைக்கிறதுங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக நான் ரெண்டு மூணு ஊற்றி காமிச்சிருக்கேன். ஸோ பாருங்கள், மேலே எலும்பி வர வரைக்கும் நம்ம அதை வந்து டச்சே பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு திருப்பி போட்டு பண்ணணும். ஸோ இதே வந்து பார்த்திங்கன்னா நான் சிகப்பரிசிலையும் போட்டிருக்கேன், நீங்கள் அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மைதாவில் நான் வந்து பண்ணி போட்டிருக்கேன். எப்படி வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு டென் மினிட்ஸில் பண்ணிடலாம் எல்லாமே. அது வந்து நான் சுகரில் போட்டிருக்கேன், நீங்கள் அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி நிறைய recipes, traditional recipes, instant recipes வேணும் அப்படின்னா நீங்கள் steamd சேனல் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட்டிவ் வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபீஸ் போட்டிருக்கோம். South Indian foods dot in அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா five to ten thousand recipes போட்டிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெல் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடியோஸும் இருக்கும். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணு நாள் வரைக்குமே கெட்டு போகாது. நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு நம்ம மூணு நாளுக்கு வரைக்குமே வச்சு சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு ஈவினிங் வரும்போது சாக்லேட் அப்படியெல்லாம் கொடுக்கறதுக்கு பதிலாக இது மாதிரி நம்ம வந்து கொடுக்கலாம். ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா kandarappam. இதே மெ இதே மாதிரி அளவில் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இதில் ஏதாவது டவுட் இருந்தனாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம்.